ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, வெற்றிகரமாக நம்ம 9th book start பண்ணி தான் போயிட்டுருக்கோம். அதுலேயும் கெமிஸ்ட்ரி முடிக்கிற தருவாயில் போயிட்டுருக்கோம். ஸோ ஆல்ரெடி ரொம்ப கெமிஸ்ட்ரியில் முடிச்சிட்டோம். ஒரு பாடம் தான் இருக்குது. இப்போ அதனோட தொடர்ச்சியாக வந்து கார்பன் மதம் சேர்மங்களை தான் வந்து பார்க்க போகிறோம். அது ஆல்ரெடி நம்ம 10thலேயே பார்த்துருப்போம். ஸோ அது மாதிரி வந்து கார்பனை பற்றி தான் அந்த பாடம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கும் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேபர்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆயிருந்தா அவங்களுக்கு நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம நியூ டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் என்ன ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ 600 பே பண்ணிவிட்டு எனக்கு வந்து டெலகிராமில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. என்னோடய google pay number வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொரோனா பீரியடில் எல்லோரும் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்து வந்து கார்பன் மதம் சேர்மங்களும் அப்படி பாடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான பாடம் தான். அட என்னடா அவன் எந்த பாடம் எடுத்தாலும் முக்கியமாக இருக்குதுன்னு சொல்கிறானே நம்பாதீங்க, நினைக்காதீங்க. இதுவும் வந்து உண்மையிலே என்னது ஒரு முக்கியமான ஒரு பாடம் தான். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா நிறைய கண்டென்ட் இருக்கும் அந்த பாடங்களில். ஓகேங்களா? சரி, பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். சரி, இந்த பாடத்துக்கு நம்ம போயிடலாம். அவங்களும் அந்த வீடியோ போகிறப்போ கீழே ஒரு கொஸ்டின் வரும், அதுக்கான ஆன்சர் வந்து எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம இன்ட்ரடக்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் பாருங்கள். கார்பன் முக்கியமான அலோக தனிமங்களில் ஒன்றாகும். பாருங்கள், கார்பன் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, முக்கியமான அலோக தனிமங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, கார்பன் என்னன்னு சொல்கிறாங்க, அப்போ ஒரு அலோக தனிமம் அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. லத்தீன் மொழியில் நிலக்கரி என பொருள்படும் கார்போ எனும் வார்த்தையிலிருந்து ஆண்டனி லவாய்சியர் இதற்கு கார்பன் என பெயரிட்டார். பாருங்கள், எந்த மொழியிலிருந்து? லத்தீன் மொழிங்க. லத்தீன் மொழியில் நிலக்கரின்னு பொருள்படுற கார்போ அப்படின்ற வார்த்தையிலிருந்து ஆண்டனி லவாய்சியர் அப்படின்றத என்ன பண்ணுறாரு, கார்பன் அப்படின்னு பெயரிட்டிருக்காரு. அப்போ கார்பன் வந்து அலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில நிலக்கரின்னு பொருள்படுற கார்போ அப்படின்ற வார்த்தையிலிருந்து யார் எடுத்திருக்காரு, நம்ம லவாய்சியர் எடுத்து அதுக்கு என்னன்னு பேர் வச்சிருக்காரு, கார்பன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சிருக்காரு. ஏனெனில் கார்பன் தான் நிலக்கரியின் முக்கிய பகுதி பொருளாகும். அப்போ நிலக்கரி எடுத்து பார்த்தீங்கன்னா நிலக்கரியோட முக்கிய பகுதி பொருளாக எதுதான் இருக்குடானா இந்த கார்பன் தான் வந்து இருக்குது. அப்போ கார்பன் தான் வந்து நிலக்கரியோட ஒரு முக்கிய பகுதி பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலக்கரியானது ஒரு மிக மிக முக்கிய புதைப்படிவ எரிபொருள் ஆகும். ஸோ நிலக்கரின்றது வந்து ஒரு புதைப்படிவ எரிபொருள். பெட்ரோல், டீசல், நிலக்கரி எல்லாமே அது ஒரு புதைப்படிவ எரிபொருள் நம்மளுக்கு தெரியும். பல ஆயிரம் மில்லியன் கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளே போன அந்த தாவர விலங்குகளால் ஏற்படுற அந்த ஒரு எரிபொருள் தான் வந்து புதைப்படிவ எரிபொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலக்கரியும் அதில் ஒன்று தான். இது அதிக காலம் பூமியில் புதையுண்ட தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சிதைவின் மூலம் தோன்றிய எரிபொருள் ஆகும். பாருங்க, ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் புதைந்த அந்த தாவர விலங்குகளோட அந்த சிதைவின் மூலமாக தோன்றிய ஒரு எரிபொருள் தான் நம்ம புதைபடிவ எரிபொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதிலிருந்து அனைத்து வாழ்வு அமைப்புகளும் கார்பனை கொண்டுள்ளன என்பது தெளிவாகிறது. பூமியின் மேலடுக்கானது 0.032% மட்டுமே கார்பனால் ஆனது. பாருங்க, ரொம்ப முக்கியமானது. பூமியோட மேலடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.032% வந்து பார்த்தீங்கன்னா கார்பனால் ஆனதான். இப்போ பூமியோட மேலடுக்கு.
அதாவது 1 மில்லியன் எடையில் 320 பாகம். 1 மில்லியன் எடை எடுத்துக்கினா அதில் 320 பாகம் எதுதான் இருக்குமா? நம்ம கார்பனால் தான் வந்து ஆக்கப்பட்டுள்ளதான். இவை கார்பனின் கனிம சேர்மங்களாகிய கார்பனேட்டுகள், கரி, பெட்ரோலிய பொருட்களால் ஆனவை. ஸோ பாருங்க, இது கார்பன் மட்டும் தனியாக இல்லாமல் கார்பனேட்டுகளாகவும் இருக்குதான், கரியாகவும் இருக்குதான், பெட்ரோலிய பொருட்களாகவும் வந்து இது காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வளிமண்டலத்தில் 0.03% கார்பன் மட்டுமே காணப்படுகிறது. ஸோ பூமியோட மேலடுக்குலையும் சொன்னாங்க. அதோட வளிமண்டலத்தில் பார்த்தாலும் எவ்வளோ இருக்கும்? 0.03% அளவுக்கு எது இருக்கும்? நம்ம கார்பன் மட்டுமே வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து 1 மில்லியன் அடியில் 300 பாகம். அப்படி பார்க்குறப்ப வளிமண்டலத்தில் 1 மில்லியன் அளவு எடுத்தோம்னா அதில் 300 பாகம் வந்து கார்பனே இருக்குது அப்படின்றாங்க. கார்பன் இயற்கையில் மிகச் சிறிய அளவில் மட்டுமே காணப்பட்டாலும் கார்பன் சேர்மங்கள் நம்ம அன்றாட வாழ்வில் மிக முக்கிய இடத்தை வகிக்கின்றன. கார்பனை ஒப்பிட்டு பார்க்குறப்போ அது பூமியோட அளவில் ரொம்ப குறைவான இடத்துல இருந்தாலும் ஆனால் நம்மளோட டெய்லி லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா கார்பன் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து இருக்குது அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம கார்பனை பற்றி பார்த்தோம். கார்பன் அப்படின்றது வந்து ஒரு அலோக தனிமம்னு பார்த்தோம். இது லத்தீன் மொழியில் அந்த நிலக்கரி அப்படின்னு பொருள் படுற கார்போ என்னும் வார்த்தையிலிருந்து தான் லவாய்சியர் உருவாக்குறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரியோட ஒரு பகுதி பொருளாக தான் இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது நமது தசைகள், எலும்புகள், உள்ளுறுப்புகள், ரத்தம் பிற உடல் கூறுகளிலும் கார்பன் காணப்படுகிறது. அன்றாட வாழ்விலும் பாருங்கள், நம்மளோட உடல் உள்ளுறுப்பை எடுத்தாலும் எல்லாத்துலேயுமே என்ன இருக்குதான்? கார்பன் தான் இருக்குதான். அன்றாட வாழ்விலும் நாம் பயன்படுத்தும் அநேக பொருட்கள் கார்பன் சேர்மங்களால் ஆனவை. பாருங்கள், நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற நிறைய பொருட்கள் எதால தான் ஆனதான்? நம்ம கார்பனால் தான் வந்து ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்பன் இல்லாமல் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனித உயிரினங்கள் கூட உலகில் இருப்பது மிக கடினம். ரொம்ப முக்கியமான வேர்டுங்க. ஸோ கார்பன் இல்லாமல் தாவரமாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனித உயிர் எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, கார்பன் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிறது ரொம்ப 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 கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கரிம வேதியியலானது உயிரி வேதியியல் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, உயிரி வேதியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா கார்பன் அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இது. கார்பன் இல்லாமல் எந்த உயிரினமும் வந்து உருவாயிருக்காது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, கார்பன் கரிம வேதியியல் என்னன்னு சொல்கிறாங்க, உயிரி வேதியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வாழ்வின் வேதியியல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஓகே, நோட் பண்ணி என்னன்னு இருக்கு, வாழ்வின் வேதியியல். கார்பனை பற்றி என்னன்னு சொல்லுவாங்க, வாழ்வின் வேதியியல். ஓல்டு புக்கில் இருந்திருக்கும். ஸோ வாழ்வின் வேதியியல் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வந்து இருக்கு. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுங்க. இப்பாடத்தில் நாம் கார்பனின் சிறப்பு அம்சங்கள், அவற்றோட பண்புகளை பற்றி என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ கார்பனை பற்றி நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டோம். யார் பேர் வச்சாங்க, என்ன எதனா வந்து பேர் வந்து எல்லாமே பார்த்துட்டோம். அதோட இப்போ நம்ம படிப்படியாக நம்ம அடுத்து பார்க்கலாம். கார்பனின் சில கண்டுபிடிப்புகளின் சில மைல்கள். ஸோ கார்பன் வந்து எப்படி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பண்டைய காலத்திலிருந்தே கார்பனானது சாம்பல், கரி, மரக்கரி, கிராஃபைட், அதாவது பென்சில் கரியாக இருக்கிறப்போ அந்த உள்ள இருக்கு இல்லையா, பென்சில் உள்ள சென்ட்ரல் அது சொல்கிறாங்க, மற்றும் வைரமாக அறியப்பட்டு வந்துள்ளது. ஸோ பண்டைய காலத்திலேருந்தே கார்பன்னா என்னன்னு அறியப்பட்டு வந்திருக்கு. ஸோ சாம்பல், கரி, மரக்கறி, கிராஃபைட்டு, வைரம், இதெல்லாம் நம்ம கார்பன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் மக்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவை அனைத்தும் ஒரே தனிமத்தின் வேறுபட்ட வடிவங்கள் என பண்டைய நாகரிக மக்கள் அறிந்திருக்கவில்லை. இவங்கெல்லாம் என்ன நினச்சிருந்தாங்க, இது எல்லாமே கார்பன் தான் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே கார்பனோட பல்வேறுபட்ட வடிவங்கள் அப்படின்றத அவங்க யாருமே என்ன பண்ணல, திங்க் பண்ணவே இல்லை.
பாருங்க, 1772 1772 பிரான்ஸ் நாட்டின் அறிவியல் அறிஞரான ஆண்டனி லவாய்சியர் மற்ற வேதியியல் அறிஞர்களுடன் சேர்ந்து பணம் சேகரித்து ஒரு வைரத்தை வாங்கி அதை ஒரு மூடிய கண்ணாடி குடுவையில் வைத்தார். பாருங்க, 1772 1772 லவாய்சியர் என்ன பண்ணுறாரு, எல்லாரா கூடயும் சேர்ந்து என்ன பண்ணுறாரு, பணத்தை கலெக்ட் பண்ணி ஒரு வைரத்தை வாங்கி அது ஒரு குடுவையில் வைக்கிறார். அதன் மீது அவர்கள் மிகப்பெரிய ராட்சத உருபெருக்க கண்ணாடி மூலம் சூரிய ஒளி விழும்படி செய்தனர். அவ்வாறு செய்யும்போது வைரம் எரிந்து காணாமல் போனது. அடக்கடவுளே, அவ்வளோ துட்டு குத்து வைரத்தை வாங்கி என்ன பண்ணிக்கிறாங்க பாருங்க, ஆராய்ச்சிக்கு இது பண்ணியிருக்காங்க. அது மேலே ஒரு கண்ணாடியை வச்சு சூரிய ஒளி அது மேலே குவிக்க வைக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது எரிஞ்சுன்னா ஆயிடுச்சான், காணாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணாடி குடுவையின் மொத்த நிறை மாறாததையும் எரியும் போது வைரம் கண்ணாடி குடுவையில் உள்ள ஆக்சிஜனுடன் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு, ரொம்ப முக்கியமான வீடு, கார்பன் டை ஆக்சைடு மாறியதையும் கவனித்தார். ஸோ அந்த வைரம் எரிய எரிய அந்த போட்டு வச்ச குடுவை அதனோட இதில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லையா. ஆனால் அந்த குடுவையில் இருந்த ஆக்சிஜனாக கூட சேர்ந்து வைரம் என்ன பண்ணுச்சு, கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியேற்றுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதன் மூலம் கரி மற்றும் வைரம் ஆகிய இரண்டும் கார்பன் எனும் ஒரே தனிமத்தால் ஆனவை என முடிவுக்கு வந்தார். அது மூலம் என்ன பண்ணுறாரு, அப்போ நீ அடுப்பு கரியாக எடுத்தாலும் சரி, நீ வைரத்தை எடுத்தாலும் சரி, எல்லாமே எதால் ஆனது, கார்பனால் தான் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லவாய்சியர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஓகே, பார்த்தீங்கன்னா 1772 யார், நம்ம ஆண்டனி லவாய்சியர் தான் என்ன பண்ணுறாரு, வைரத்தை வாங்கி அது ஒரு குடுவையில் போட்டு சூரிய ஒளியை வச்சு அடிக்கிறப்போ அது என்ன ஆகி போகுது, மறைஞ்சு போகுதுன்னு பார்த்தோம். அப்போ தான் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுதுன்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறாரு, கரி வைரம் எல்லாமே கார்பனான்ற ஒரே தனிமத்தால் ஆனவை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து கன்க்ளூஷனுக்கு வந்து வராரு. ஓகேங்களா? அடுத்து 1779, அடுத்து பாருங்கள் 7 வருடம். ஓகேங்களா? யார் 1772 நம்ம லவாய்சியர். அடுத்து 1779 யார் வரது, நம்ம ஸ்வீடன் நாட்டு அறிவியல் அறிஞர் கார்ல் சீலே. யார்? கார்ல் சீலே அப்படின்றவர் வராரு. கிராஃபைட் எனப்படும் பென்சில் கரியும் எரியும் போது கார்பன் டை ஆக்சைடை உருவாக்குகிறது. எனவே இதுவும் கார்பனின் மற்றொரு வடிவம் என காண்பித்தார். இவர் என்ன பண்றாரு, அவங்க வைரத்தை எப்படி காமிச்சாங்களோ இவர் அதே போல் என்ன பண்றாரு, கிராஃபைட்டை எடுத்து காட்டுறாரு. ஓகேங்களா? ஸோ கிராஃபைட்டை எடுத்து இது எரிக்கும் போது அதுவும் எதை வெளியேற்றுது, கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுது. அப்போ கிராஃபைட்டும் கார்பனோட ஒரு வடிவம் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. அடுத்து 1976 பாருங்க. அடுத்து 1976 ஆங்கில வேதியியல் அறிஞர் ஸ்மித்சன் டன்னட் என்பவர் வைரமானது எரிந்து கார்பன் டை ஆக்சைடு மட்டுமே உருவாக்கியதால் வைரமும் கார்பன் தான், அது கார்பனின் சேர்மம் என கூறினார். இங்கே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் பாருங்க நம்பால். எப்போ 1976 நம்ம டென்னட் அப்படின்றவர், ஸ்மித்தன் டென்னட் அப்படின்றவர் என்ன பண்றாரு, வைரத்தை எரிச்சு இது கார்பன் டை ஆக்சைடை வெளியேறதுனால இது வைரத்தோட ஒரு வடிவம் இல்லை, வைரமே என்னதான் கார்பன் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு நம்பால். டொமாலும் ஒரு போடு போட்டார். மேலும் கரி மற்றும் வைரம் ஆகிய இரண்டையும் சம எடையளவு எடுத்து அவற்றை எரிக்கும் போது ஒரே அளவு கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கின்றன என நிரூபித்தார். இதுக்கு என்ன பண்றாரு இவரு, அடுப்பு கறி கொஞ்சம் எடுத்துக்கிறாரு. அடுத்து நம்ம வைரத்தையும் அதே சேம் அளவு எடுத்து ரெண்டுத்தையும் எரிக்கிறப்போ ரெண்டுமே ஒரே அளவான கார்பன் டை ஆக்சைடு கேஸை தான் ரிலீஸ் பண்ணிச்சு. அப்போ ரெண்டுமே என்னதான் கார்பன் தான் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இவர் வராரு.
அதுக்கப்புறம் 1855இல் ஆங்கிலேய வேதியியலாளர் பெஞ்சமின் பிராடி என்பவர் தூய கிராஃபைட்டை கார்பனிலிருந்து உருவாக்கி கிராஃபைட்டானது கார்பனின் ஒரு வடிவம் என நிரூபித்தார். அதுக்கப்புறம் பாருங்க, இன்னொரு ட்விஸ்ட் வருது. 1855 என்ன பண்ணுறாரு ஒருத்தர், பெஞ்சமின் பிராடி. யாரு? பெஞ்சமின் பிராடின்றவர் தூய கிராஃபைட்டை கார்பன்லேருந்து உருவாக்கி, ஸோ கார்பன்லேருந்து என்ன பண்ணுறாரு, கிராஃபைட்டை உருவாக்குறாரு. ஆனால் இது என்ன சொன்னாங்க, கிராஃபைட்டு வைரம் எல்லாமே கார்பன் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்மால் என்ன பண்ணாரு, கார்பன்லேருந்து கிராஃபைட்டை உருவாக்கந்தால அப்போ கார்பனோட இன்னொரு வடிவம் தான் கிராஃபைட் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கிராஃபைட் வந்து கார்பன் இல்லை, கார்பனோட இன்னொரு வடிவம் தானே அது கிராஃபைட் அப்படின்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து அநேக முறை கிராஃபைட்டை வைரமாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அப்போ நம்மளுக்கு பாருங்க ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம கார்பனை கிராஃபைட்டை மாற்றினா போல அப்போ கிராஃபைட்டை நம்மளால் என்னவா மாற்ற முடியும், வைரமாக மாற்ற முடியல. ஏன்னா கார்பனோட இன்னொரு வடிவம் தானே வைரம், அப்போ நம்ம வைரமாக மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது தோல்வியில் முடிவடைந்தது. ஆனால் 1955 பாருங்க, 1855 மேலே பாருங்க, 100 இயர்ஸ். 1955இல் அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் என்ற நிறுவனத்தின் அறிவியல் ஆராய்ச்சியாளர் பிரான்சிஸ் பண்டி, இங்கே பாருங்க யாரு பண்டி, எந்த நிறுவனம், ஜெனரல் எலக்ட்ரிக் அப்படின்ற நிறுவனத்தோட அந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர் பிரான்சிஸ் பண்டி அவரது உடன் ஆராய்ச்சியாளர்களுடன் இணைந்து அதிக வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் கிராஃபைட்டை வைரமாக மாற்ற முடியும் என்பதை நிரூபித்தனர். பாருங்க, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிராஃபைட்டை எங்களால் வைரமாக மாற்ற முடியும், அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ப்ரெஷர் கொடுத்தா கண்டிப்பாக எங்களால் என்ன பண்ண முடியும், வைரமாக மாற்ற முடியும் அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க. அங்கேயும் ஒரு மறுபடியும் ஒரு ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. அடுத்து 1985இல் Robert Call, Harry Kroto, Richard Smalley என்பவர்கள் கால்பந்து வடிவில் கார்பன் அணுக்களால் அமையப்பட்ட புல்லரின் என்று அழைக்கப்படக்கூடிய கரிம பந்தை கண்டறிந்தனர். பாருங்க, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கால்பந்து வடிவத்தில் இருக்கிற ஒரு கார்பனோட ஒரு புறவேற்று வடிவத்தை கண்டறிகிறாங்க. புல்லரின் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர். அடுத்து பாருங்க, கிராஃபினில் கார்பன் அணுக்கள் அருங்கோண வடிவில் ஒரே வரிசையில் அடுக்கப்பட்டிருக்கும். கிராஃபினின் கண்டுபிடிப்பு கோஸ்டியோ நோவோ மற்றும் ஆண்ட்ரோ ஜெயம் ஆகியோரால் 2004ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. பாருங்க, இவங்க எதை கண்டுபிடிச்சிருக்காங்க, கிராஃபினின் அப்படின்ற ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்கான், அருங்கோண வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னால் நம்ம ஃபுட்பால் வடிவத்தில் இருக்கணும்னு பார்த்தோம்ல, என்னது அது? ஸோ ஃபுட்பால் வடிவத்தில் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்ல் ஆர்சி அண்ட் கிரௌடோ அவங்களாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை வந்து புல்லரின் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்த்தது கிராஃபினின் அப்படின்ற ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க 2004இல் கேஸ்ட்ரோயா நோவா மற்றும் ஆண்ட்ரோஜெம் அப்படின்றவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவும் கார்பனோட ஒரு இன்னொரு வடிவம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் ஒட்டும் காகிதத்தை உபயோகித்து கிராஃபைட்டிலிருந்து ஒரு வரிசை அணுக்களை பிரித்தெடுத்து கிராஃபினை தயாரித்தனர். எப்படி தயாரிச்சிருக்காங்க பாருங்க, ஒரு ஒட்டு காகிதத்தை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, கிராஃபைட்டாக கூட ஒட்ட வச்சு அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிராஃபின் அப்படின்றத வந்து தனியாக பிரித்து எடுத்துருக்காங்க. இதுவும் கார்பனோட இன்னொரு வடிவம் தான். இவற்றை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும்போது கிராஃபைட் உருவாகின்றது. கிராஃபின் என்பது ஒரு அணு அளவிலான தடிமனை மட்டுமே கொண்டது. அப்போ பாருங்க, இந்த கிராஃபினை ஒன்றுக்கு மேலே ஒன்று மேலே அடுக்குனா அது எதை உருவாக்கிட்டு தான், கிராஃபைட்டை உருவாக்கிட்டு தான். அப்போ கிராஃபைட்டோட ஒரு பங்கு தான் இது கிராஃபின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவும் ஒரு கார்பனோட இன்னொரு வடிவம் தான். இந்த விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? ஸோ கிராஃபினை ஒன்று மேலே ஒன்று அடுக்கிறப்ப என்ன உருவாகுது, கிராஃபைட் வந்து உருவாகுதான். அப்போ இதுவும் கிராஃபினோட இன்னொரு வடிவம், அப்போ இதுவும் கார்பனோட இன்னொரு வடிவம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரிங்க.
ஸோ பாருங்கள், கொஞ்சம் தான் பார்த்தோம், எவ்வளோ கண்டென்ட் பார்த்துருக்கோம் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ வைரத்தை முதல்ல வந்து கார்பன் சொல்லி வடிவம்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் வைரமே கார்பன் தான் சொல்லியிருக்காங்க, அப்புறம் கிராஃபைட் வைத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிச்சி லாஸ்ட்டாக வந்து கார்பனோட வடிவங்கள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கார்பனின் சேர்மங்களின் வகைப்பாடு. ஸோ கார்பனோட சேர்மங்களோட வகைப்பாடு பார்க்க போகிறோம். கார்பனானது இயற்கையில் தனித்தோ அல்லது சேர்மங்களாகவோ காணப்படுகிறது. ஸோ கார்பன் எடுத்தீங்க அப்படின்னா அது இயற்கையில் தனித்து இருக்குமா அப்படின்னா எப்படி இருக்குமா, ஒரு சேர்மமாக தான் வந்து அது காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்றுக்கு முற்பட்ட பண்டைய காலத்து மக்கள் கரிம பொருட்களை எரித்து கரியை உண்டாக்கினர். பாருங்கள், வரலாற்றுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க, கரிம பொருட்களை நல்லா எரித்து அதிலிருந்து கரியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அவர்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களை பயன்படுத்தி கார்பன் சேர்மங்களை உண்டு பண்ணினர். ஆகவே 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பெர்சிலியஸ் என்பவர் கார்பனின் சேர்மங்களை மூலப்பொருட்கள் அடிப்படையாக கொண்டு கீழ்கண்டவாறு வகைப்படுத்தினார். பாருங்க, மூலப்பொருட்கள். அப்போ மூலப்பொருட்கள்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அமிலங்காரம் நடத்துகிறப்போ எந்த இடத்துல இருந்து அந்த பொருள் கிடைக்குதோ அதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதனோட மூலப்பொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த மூலப்பொருள் அடிப்படையாக வச்சு என்ன பண்ணுறாங்க, நம்ம பெர்சிலியஸ் வந்து கார்பனை வந்து கீழ்கண்ட வகையில் வந்து வகைப்படுத்துகிறாங்க. ஓகே, என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபஸ்ட்டு கரிம கார்பன் சேர்மங்கள். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறாங்க கரிம கார்பன் சேர்மங்கள். இவை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் போன்ற உயிரிடமிருந்து பெறப்படும் கார்பனின் சேர்மங்களாகும். எடுத்துக்காட்டு எத்தனால் மற்றும் செல்லுலோஸ் ஸ்டார்ச். ஓகேங்களா? இது எதுலேருந்து பெறப்படுதான்? ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன கரிமா அப்படின்னா ஆர்கானிக். ஆர்கானிக்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் அண்ட் அனிமல்ஸ் தான் வரும். ஸோ தாவரங்கள் விலங்குகளிலிருந்து எடுக்கப்படுற எல்லாமே கரிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கரிம சேர்மங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து எடுக்கப்படுது. எடுத்துக்காட்டு என்னது பார்த்தீங்கன்னா எத்தனால், செல்லுலோஸ் ஸ்டார்ச், இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம கரிம கார்பன் சேர்மங்கள். அடுத்து கனிம கார்பன் சேர்மங்கள். இவை உயிரற்ற பொருட்களிலிருந்து பெறப்படும் கார்பனின் சேர்மங்களாகும். எடுத்துக்காட்டு calcium carbonate, carbon monoxide and carbon dioxide. Okay, பாருங்க, நம்ம கனிம அமிலம்னா நான் பார்த்தோம் பாறை மற்றும் இது மண்ணிலிருந்து எடுப்பாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அதே போல் கனிம கார்பன் சேர்மங்கள்லாம் உயிரற்ற பொருட்களிலிருந்து எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கனிம கார்பன் சேர்மங்கள் தான் அப்படின்னு இருக்கும். அப்போ கால்சியம் கார்பனேட், கார்பன் மோனாக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து கனிம கார்பன் சேர்மங்கள். அடுத்து பாருங்க, கரிம கார்பன் சேர்மங்கள். சார் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கரிம கார்பன் சேர்மங்களை பற்றி இப்போ முழுசாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். லட்சக்கணக்கான கரிம கார்பன் சேர்மங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன. பாருங்கள், இயற்கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கரிம கார்பன் சேர்மங்கள் வந்து இயற்கையிலே வந்து காணப்படுதான். அவை செயற்கை முறையில் தயாரிக்கப்படுகின்றன. ஓகே, என்ன பண்ணுதான், செயற்கை முறையில் அவைகள் தயாரிக்கப்படுதான். ஸோ கரிம கார்பன் சேர்மங்கள் வந்து லட்சக்கணக்காக இயற்கையிலே கிடைக்குது. ஏன்னா தாவரங்கள் விலங்குகளிலிருந்து கிடைக்கிறதுனால இயற்கையாக கிடைக்குது. ஆனால் லேப்லேயும் வந்து இதை செயற்கையாக தயாரிக்கிறாங்க. கரிம கார்பன் சேர்மங்களால் ஆனவை ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன் மற்றும் கந்தகத்துடன் இணைந்த கார்பனை கொண்டுள்ளன. ஸோ கரிம கார்பன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன் மற்றும் கந்தகத்துடன் இணைந்து காணப்படும். ஸோ கரிம கார்பன் எல்லாமே ஒன்று ஹைட்ரஜனாக கூட இணைஞ்சிருக்கும், அப்படின்னா ஆக்சிஜனாக கூட, அப்படின்னா நைட்ரஜனாக கூட, அப்படின்னா கந்தகத்தாக கூட தான் வந்து அது இணைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கார்பனுடன் இணைந்துள்ள தனிமங்களின் தன்மை மற்றும் அவை இணைந்துள்ள விகிதம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பல்வேறு கரிம கார்பன் சேர்மங்கள் உள்ளன. அப்போது அந்த கார்பனாக கூட எந்த எந்த தனிமம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்றத பொறுத்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய அடிப்படையான சேர்மங்கள் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ கரிம கார்பன் சேர்மங்களாக உள்ளன அவை ஹைட்ரோ கார்பன்கள். பாருங்கள், ஹைட்ரஜன் கார்பனாக கூட சேர்ந்தால் ஹைட்ரோ கார்பன், ஆல்கஹால்கள் OH ஹைட்ராக்சைடு சேர்ந்துருந்தா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டிகைடுகள், அடுத்து கீட்டோன்கள், அடுத்து கார்பாக்சிலிக் அமிலங்கள், அடுத்து அமினோ அமிலங்கள் முதலியன ஆகும். இவற்றை குறித்து இன்னும் விரிவாக நீங்கள் உயிரிழப்பில் படிப்போம். இதை பற்றி நம்ம ஹையர் ஸ்டடீஸ் படிப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனாக கூட வேற ஒரு தனிமங்கள் சேர்ந்ததால் உருவான சேர்மங்கள். அதனால தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம கரிம கார்பன் சேர்மங்கள் அப்படின்னு வந்து இது நம்ம சொல்கிறோம். என்னன்னு சொல்கிறோம், கரிம கார்பன் சேர்மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கனிம கார்பன் சேர்மங்கள். கரிம சேர்மங்களை பார்க்கும்போது கனிம சேர்மங்கள் மிக குறைந்த அளவே உள்ளன. இவை ஆக்சைடுகள், கார்பைடுகள், சல்ஃபைடுகள், சயனேட்டுகள், கார்பனேட்டுகள் மற்றும் பைகார்பனேட்டுகள் ஆகியவை முக்கியமான பிரிவுகளாகும். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரிம சேர்மத்தை ஒப்பிடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது என்னன்னு சொல்கிறாங்க, சல்ஃபைடுகளாவோ அல்லது சயனேட்டுகளாவோ அல்லது கார்பனேட்டுகளாவோ அல்லது பைகார்பனேட்டோ தான் வந்து இது காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அட்டவணையில் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அட்டவணையை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஏன்னா அது அட்டவணை கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது ஆரம்பித்தா இன்னும் டைம் அதிகமாக போகும். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் அதை அந்த அந்த அட்டவணையை நம்ம பார்த்து அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? So thank you guys.